இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
எடப்பாடி பழனிசாமியின் திடீர் மனமாற்றம், குஷியில் அதிமுக தொண்டர்கள். இருந்தாலும் பாஜகவை பார்த்து கத்துக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அறிவுரை சொல்லுகின்றேன். பாஜகவில் இருக்கிறவங்க ரொம்பவே முதிர்ச்சியாக நடந்துக்கிறாங்க. இரண்டாம் கட்ட தலைவராக இருக்கலாம், இல்லை பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்கலாம், அவங்கெல்லாம் ரொம்பவே கொஞ்சம் முதிர்ச்சியாக நடந்துக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, கால யதார்த்தத்தை நல்லாவே புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஆனால் எங்கே குழப்பம் இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது அதிமுக இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கும் அதிமுக இருக்கக்கூடிய சில தொண்டர்களுக்கும் அப்புறம் பாஜகவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான தொண்டர்களுக்கும் ஒரு குழப்பம் இருப்பது போல நமக்கு தெரியுது. அந்த குழப்பங்கள் எல்லாம் விட்டுடணும், குழப்பமே வேண்டாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவை நான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறேன். ஏன்னா எடப்பாடி பழனிசாமியே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக மனம் திருந்திருப்பது போல நன்றாக தெரிகிறது. இந்த மனமாற்றமானது கண்டிப்பாக அதிமுக பாஜக கூட்டணிக்கான, குறிப்பாக வெற்றிக்கான வழியாக இது அமையும். அதனால எடப்பாடி பழனிசாமி கிட்ட திடீர் மனமாற்றம் ஏற்பட்டிருக்குது. அதை பார்த்த அதிமுக தொண்டர்கள் குஷியில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்ன என்பதை பற்றி ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல்ல இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
நான் ஏற்கனவே சொன்னேன், சிதறுகின்ற வாக்குகள் எல்லாம் ஒன்றாக சேர்த்து எதிரிகளை வீழ்த்த வேண்டும். அப்படி இந்த ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக கட்சி வீழ்த்த வேண்டும், இந்த ஆட்சியிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்ற கருத்து உள்ள கட்சிகள் எல்லாம் ஒன்றாக இணைத்து நாங்கள் தேர்தலை போட்டியிடுவதற்கு நாங்கள் முயற்சி செய்தோம். அந்த முயற்சி முதற்கட்டமாக பாரதிய ஜனதா கட்சி எங்களோடு இணைந்திருக்கின்றது.
திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கின்ற ஒத்த கருத்துடைய கட்சிகளை எங்களுடன் இணைத்து கொண்டு வருகின்ற தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்று முயற்சி செய்தோம். அந்த முயற்சிக்கு முதல் கட்சியாக எங்களுடன் வந்து இணைந்திருக்கிறது பாஜக அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருப்பதை நீங்க கேட்கலாம். அப்போ பாஜகவுடன் கூட்டணி வைப்பதற்கு யார் முயற்சி செய்திருக்கிறது? எடப்பாடி பழனிசாமி. அதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அதிமுக தொண்டர்களை குழப்பணும் என்பதற்காக தான் செல்வ பெருந்தகையில் இருந்து திமுக கூட்டணி கட்சிகள் இருந்து திமுக வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, எடப்பாடி பழனிசாமிய ரெண்டே ரெண்டு ரைடு மூலமாக பணியை வச்சுட்டாங்கப்பா, ரெண்டு ரைடுக்கு பயந்துகிட்டு எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணி வச்சுட்டாருப்பா அப்படின்னு சொல்றாங்க. மிரட்டி உருட்டி கூட்டணி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு வந்து திமுகவுடைய கூட்டணிகளும் திமுகவும் பொய் பரப்புரை செய்து கொண்டிருக்கிறது.
அதை ஏற்றுக்கொண்டு தான் அதிமுக தொண்டர்களும் சரி, இரண்டாம் கட்ட தலைவர்களும் சரி, வேற வழி இல்லைங்க, கட்சியை காப்பாற்றணுங்க, வெற்றி பெறணுங்க, ஆட்சிக்கு வரணுங்க, அதனால தவிர்க்க முடியாத காரணங்களால தாங்க நாம பாஜகவுடன் கூட்டணி வச்சோம், விருப்பத்தின் பெயரில் கூட்டணி வைக்கலைங்க அப்படின்னு தவறாக புரிஞ்சுக்கிட்டு அதிமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களும் தொண்டர்களும் பேசுகிறாங்கல்ல, அது உண்மை கிடையாது. எடப்பாடி பழனிசாமி திமுக வீழ்த்தணும், அதுக்கு திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சிகளை ஒன்று சேர்க்க வேண்டும். அதில் மிகவும் முனைப்பு காட்டியது, தீவிரமாக இருப்பது பாஜக. அவங்க நம்மளா கூட வர்றேன்னு சொன்னாங்க, டக்குன்னு நினச்சிக்கிட்டோம் அப்படின்னு தான் சொல்கிறாரே கண்டி பாஜக மிரட்டினதாகவோ உருட்டினதாகவோ அவர் சொல்லவே இல்லை. பாஜக கூட்டணி அமைவதற்கு மறைமுகமாக எந்த வேலை வேண்டுமானாலும் செஞ்சிருக்கலாம், அது தனிப்பட்ட விஷயம். ஆனால் பொதுவெளியில் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, நாம தான் அவங்ககிட்ட கூட்டணி வச்சிருக்கோம், நம்மளை தேடி அவங்க தான் வந்திருக்காங்க, நம்மளை மிரட்டவும் இல்லை உருட்டவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பதனால தயவு செய்து இனி திமுக திமுக கூட்டணி கட்சிகள் எடப்பாடி பழனிசாமி மிரட்டிட்டாங்க, உருட்டிட்டாங்க, ரெய்டுக்கு பயந்துட்டாரு அப்படின்னு சொல்லுகின்ற போதெல்லாம் அந்த வாதத்துக்கு இடம் கொடுக்காம, ஐயோ திமுக வீழ்த்தணும்பா, அதுதான்பா அதிமுக லட்சியம், அதுக்கு யாரெல்லாம் பயன்படுவாங்களோ அவங்களுடன் சேர்ந்து நாங்கள் பணிபுரிவோங்க, எம்ஜிஆராக இருந்தாலும் சரி ஜெயலலிதாவாக இருந்தாலும் சரி திமுக வந்து எங்களுக்கு தீய சக்தின்னு சொல்லிட்டாங்க, அதனால் அதை வீழ்த்தணும்பா, அதுக்காக யார் உதவுனாலும் சரி அவங்கள நாங்கள் அரவணைப்போம். திமுக கொள்கை இல்லாமல் எத்தனையோ கட்சிகளிடத்துல கூட்டணி வச்சிருக்குது. தேர்தல் கூட்டணி என்பது கொள்கை அடிப்படையில் அமைவது கிடையாது, வெற்றியின் அடிப்படையில் தான் அமைவது. அது எல்லாருக்கும் தெரியும். அதனால எங்களுக்கு பாடம் நடத்த வேண்டாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நெத்தியில அடிச்சு சொல்ற மாதிரி அதிமுக இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களும் சொல்லணும், அதே மாதிரி தொண்டர்களும் சொல்லணும். ஏன்னா சில பேர் முதிர்ச்சி இல்லாம ஏதோ பாஜகவுடன் கூட்டணி வைத்து விட்டதனாலே வந்து பாஜக அடிமை மாதிரியும் அதிமுக திமிரி திமிரி எழும் அப்படின்ற மாதிரியும் பாஜக அடங்கி அடங்கி போனோம் என்பது மாதிரியும் சில அதிமுக இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் பேட்டி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதில் குறிப்பாக தம்பிதுரை போன்றவங்கெல்லாம் மூத்த அரசியல்வாதி, கொஞ்சம் பக்குவம் இருக்க வேண்டும். என்னவோ தமிழ்நாட்டில் இது வரைக்கும் கூட்டணி ஆட்சியே வந்தது கிடையாது, இனிமே கூட்டணி ஆட்சி கிடையாது, எடப்பாடி பழனிசாமியும் அந்த வழியில தான் கூட்டணி ஆட்சி அமைக்க மாட்டார், தனித்து தான் அமைச்சு ஆட்சி அமைப்பார் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கின்றார். எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கின்ற போது பார்த்துக்கலாம். இப்போ தம்பிதுரை அவர்கள் அதை சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஜெயக்குமார் அவர்கள் கொடுத்தான் தீரன் சின்னமலை அவர்களுடைய சிலைக்கு மரியாதை செலுத்திவிட்டு பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்ப கேட்டாங்க, என்னங்க கூட்டணி ஆட்சின்னு சொன்னாருன்னு நினைக்கிறேன் அமித்ஷா, ஆனா எடப்பாடி பழனிசாமி கூட்டணி ஆட்சி இல்லைன்னு சொல்றாருங்களே அப்படின்னு ஜெயக்குமார் கிட்ட கேட்கின்ற பொழுது அழகா ஜெயக்குமார் சொல்லுவாரு, நேத்தே எங்க பொதுச்செயலாளர் எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிட்டாருங்க, அதை பத்தி கேட்காதீங்க வரட்டுங்களா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். ஏன்னா மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் முடிந்து விட்ட பிறகு அதையே பேசி பேசி குழப்பம் ஏற்படுத்தக்கூடாது. ஆனால் தம்பிதுரைக்கு அந்த மாதிரியான பக்குவமே கிடையாது. மைக்கு கிடைச்சா எதை வேணாலும் பேசலாம் என்பதற்காக தம்பிதுரை வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி ஆட்சி கிடையாது எடப்பாடி பழனிசாமி தனித்து தான் ஆட்சி அமைப்பார். ஒரு வருஷம் இங்கே எலெக்ஷனுக்கு, இப்போ என்னத்துக்கு அதை வந்து இவரெல்லாம் சொல்லணும்? ஜெயக்குமார் சொன்ன மாதிரி பொதுச் செயலாளர் சொல்லிட்டாருங்க, அதுக்கு மீறி எங்கள் பேச்சு ஒன்றும் கிடையாதுங்க. கூட்டணி தொடர்பாக, கூட்டணி ஆட்சி தொடர்பாக அமித்ஷாவும் எடப்பாடி பழனிசாமியும் பேசிவாருங்க, அதெல்லாம் என்கிட்ட கேட்காதீங்க. மற்றபடி திமுக ஆட்சி எப்படி இருக்குன்னு கேளுங்க, எங்களுடைய போராட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு கேளுங்க. ஏன்னா மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லாட்சி தரலைங்க அப்படின்னு பேச வேண்டிய தம்பிதுரை ஏதோ எதிரிகிட்ட கூட்டணி வச்சுட்ட மாதிரி எங்க உரிமையை விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு மல்லு கட்டுற மாதிரி கத்தி கத்தி பேசுறாரு. கூட்டணி ஆட்சியா அல்லது தனித்து ஆட்சி என்பதெல்லாம் வாக்காளர்கள் தான் முடிவு பண்ண போறாங்க, காலம் தான் முடிவு பண்ண போகுது. அதனால அடக்கி வாசிப்பது நல்லது. கூட்டணியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெமிஸ்ட்ரி, ஒரு இணக்கம் உருவாகும். இப்படியே அதிமுக பெரிய கட்சி பெரிய கட்சி, எங்க தயவுல தான் மற்ற கட்சியெல்லாம் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு திமிர்தனத்தில் அதிமுக இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர் பேசினாங்கன்னு வச்சுங்களேன், மற்றவனுக்கும் சூடு சொரணை வந்து அவனும் தம்பிதுரை விமர்சிக்கிற மாதிரி அவங்கள விமர்சிக்க ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுங்களேன், கூட்டணி உடஞ்சி போயிடும். அதனால அதிமுக இருக்கிறவங்க கொஞ்சம் அடக்கி தான் வாசிக்கணும். ஏன் தெரியுமா? திமுக காரங்க இந்த கூட்டணி உடைப்பதற்கு எத்தனையோ வழிகளை வகுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமியே உறுதியா சொல்றார், அதையும் கேட்டு வந்துருங்க.
எங்க கட்சி, நாங்க யார் வேணாலும் கூட்டணி வைப்போம். இவங்களுக்கு ஏங்க எரிச்சல் படுறாங்க? ஏங்க பயம்? இன்னைக்கு பயம் வந்துட்டுது. ஆகவே நாங்க கூட்டணி அமைச்சா உங்களுக்கு என்ன கஷ்டமா இருக்குது? உங்களுக்கு என்ன எரிச்சல் படுறீங்க? நாங்க யாரோட வேணாலும் கூட்டணி வைப்போம், அது எங்களுடைய இஷ்டம். நீங்க இவரோட கூட்டணி வச்சா வரமாட்டீங்க, அவரோட கூட்டணி வச்சா மாட்டீங்க. நீங்க சொல்ல அதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லை, அருகதி இல்லை. இதெல்லாம் மக்கள் முடிவுன்றது, வாக்காளர் பெருமக்கள் முடிவு செய்யும்.
என்ன சொல்றாரு? நாங்க யார்கிட்ட கூட்டணி வச்சா உனக்கு என்ன, உனக்கு என்ன நோவுது, அதனால நாங்க அவங்ககிட்ட கூட்டணி வச்சோம், இதனால கூட்டணி வச்சோம் அப்படின்னு சொல்றது உனக்கு தகுதியே இல்லை அப்படின்னு சொல்றார். இதற்கு முன்பெல்லாம் பாஜகவுடன் கூட்டணியில் இருக்கின்ற பொழுது இந்த மாதிரி ஆவேசமா பேசுனதே கிடையாது. எங்க கட்சி நாங்க யாருடன் வேண்டுமானாலும் கூட்டணி வைப்போம் அப்படின்னு சொல்லியிருப்பதன் மூலமாக தேர்தலுக்கு பிறகு கூட்டணி ஆட்சியா கூட்டணி ஆட்சி இல்லை என்பதை பற்றியெல்லாம் நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம், நீ கவலைப்படாத அப்படின்றத தெல்ல தெளிவாக எடப்பாடி பழனிசாமி முந்தநத்தே பேட்டியளித்தார். எல்லா விஷயத்தையும் நாம புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் கிடையாது, கடைசியில் ஒரு விஷயத்தை பாருங்களேன். இதில் தான் எடப்பாடி பழனிசாமியுடைய மனமாற்றம் பெருசாக இருக்குது. இதை புரிந்து கொள்ளாத அதிமுக தொண்டர்கள் எப்போதும் பாஜகவுடன் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போடவே கூடாது. ஏன்னா நயினார் நாகேந்திரன் அவர்களாக இருக்கலாம், ராம சீனிவாசன் அவர்களாக இருக்கலாம், இல்லை பாஜக இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் எல்லாருமே வந்து என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி கிட்ட கூட்டணி பேசினார், கூட்டணி உறுதியாகி போய்விட்டது. எடப்பாடி பழனிசாமியும் அமித்ஷா அவர்களும் கூட்டணி தொடர்பாக என்ன கட்டளை இடுகின்றார்களோ அந்த கட்டளைக்கு கட்டுப்பட்டு நாங்கள் வேலை பார்ப்போம். கூட்டணி ஆட்சியா இல்லை தனித்து ஆட்சியா அதை பற்றி நாங்கள் சிந்திக்கவே இல்லை. திமுகவை ஆட்சி விட்டு இறக்கணும் அப்படின்னு எல்லோருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே குரலில் பேசுகிறாங்க பாஜகவில். எங்குமே வந்து அதிமுகவையும் விட்டு கொடுக்கல, கூட்டணி ஆட்சி தாங்க, அதிமுக வெற்றி பெற்று எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆவதற்கு நாங்கள் ஏங்க களத்தில் உழைக்கணும் அப்படின்னு பாஜகவில் யாருமே பேசலை. கள யதார்த்தத்தை பாஜக இருக்கக்கூடியவங்க புரிந்து கொண்டு இருக்கின்றார்கள். தலைவர்கள் எப்படி பாஜகவில் கள யதார்த்தத்தை புரிந்து கொண்டார்களோ அதே மாதிரி பாஜக தொண்டர்களும் கள யதார்த்தத்தை புரிந்து கொண்டு அதிமுகவில் இருக்கக்கூடிய தலைவருடன் இணக்கமாக பணிபுரிய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நல்ல மனமாற்றம் ஏற்பட்டிருப்பதாக நான் நினைக்கிறேன். ஏற்கனவே வீடியோ பார்க்க சொன்னேன், இப்போ வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க.
மதத்தை கொச்சைப்படுத்தி பேசுவது இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது எந்த மதமாக இருந்தாலும் சரி. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து மதம் சமமாக கருதக்கூடிய கட்சி அதிமுக கட்சி. எந்த ஒரு மதத்தை சார்ந்தவருடைய மனமும் புண்படக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. ஆனால் இன்றைய ஆட்சியாளர்கள், அந்த ஆட்சியில் இடம்பெற்றிருக்கின்ற அமைச்சர் பெருமக்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு இப்படி ஒரு தவறான செயலில் ஈடுபடுவது காரணமாகத்தான் இதையெல்லாம் அவையிலே விவாதிக்க வேண்டும் என்றுதான் நான் அவையிலே பிரச்சனை எழுப்பணும்.
இதில் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு? இந்து மதத்துக்கு ஆதரவாக களத்தில் குதிச்சிருக்கிறாரு, பெண்களை இழிவுபடுத்தினார் நம்முடைய பொன்முடியவர்கள், கூடவே இந்து மதத்தை தொடர்பு படுத்தி தான் பெண்களை இழிவுபடுத்தினார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி சட்டப்பேரவையிலே வந்து ஒரு மதத்தை இழிவுபடுத்தி பேசியிருக்கீங்க, அமைச்சரை இழிவுபடுத்தி பேசியிருக்கின்றாரு, ஒரு ப்ரொஃபஸரு தெரிந்தே பண்ணியிருக்கிறாரு. எந்த மதத்தையும் இழிவுபடுத்தி பேசக்கூடாது தமிழகத்தில், அதிமுக கொள்கை. ஆனால் அவர் பேசியிருக்கிறாரு. அதை பற்றி முதலமைச்சர் என்ன பதில் சொல்றாரு? அதை பற்றி விவாதம் நடத்துவோம், இந்து மதத்தை ஏன் இழிவுபடுத்தின அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். ஸோ இது எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஏற்பட்டிருக்கக்கூடிய பெரிய மாற்றம். பாஜகவும் சில விஷயங்களை விட்டு கொடுக்குது, நாமளும் சில விஷயங்களை விட்டு கொடுக்க வேண்டும் என்பது எடப்பாடி பழனிசாமியுடைய எண்ணமா இருக்கு. அதனால்தான் மாநில சுயாட்சி என்பது அண்ணாவுடைய கொள்கை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி மாநில சுயாட்சிக்காக ஒரு குழு போட போறோம், அதுக்காக ஒரு தீர்மானம் கொண்டு வர போறோம் அப்படின்னு சொன்ன பிறகு கூட பாஜக இதை ஆதரிக்கல அப்படின்னு சொன்ன பிறகு எந்தவித கருத்தும் தெரிவிக்காம வெளிநடப்பு செய்து விட்டார்கள். இது எடப்பாடி கிட்ட ஏற்பட்டிருக்கக்கூடிய பெரிய மாற்றம். இதுவரைக்கும் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எத்தனையோ தீர்மானங்களை கொண்டு வந்தது. எல்லா தீர்மானத்தையும் எடப்பாடி பழனிசாமி ஆதரித்திருக்கின்றார். ஆனால் பாஜகவுடன் கூட்டணி வச்ச பிறகு கூட்டணி தர்மம் என்ற அடிப்படையில் மாநில சுயாட்சிக்காக ஏற்றப்பட்ட தீர்மானத்தை ஆதரிக்கவே இல்லை. வெளியில வந்து திமுகவை என்ன மாதிரி எல்லாம் வசைப்பாட முடியுமோ, திமுக ஆட்சியில் எதெல்லாம் உரிமைகள் விட்டு கொடுக்கப்பட்டதோ அவை அத்தனையும் பட்டியலிட்டார். சாகின்ற பொழுது சிவா சிவா என்று சொன்ன மாதிரி ஆட்சி முடிகின்ற பொழுது மாநில சுயாட்சியா, அதுக்காக ஒரு தீர்மானமா, நான்காண்டு காலம் என்ன பண்ணீங்க அப்படின்னு கடுமையான வார்த்தையை பயன்படுத்தினார் எடப்பாடி பழனிசாமி. உங்க ஆட்சியுடைய தோல்விகளை மறைப்பதற்காகத்தானே இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அந்த தீர்மானத்தை ஆதரிக்கல.
இந்த தீர்மானம் கொண்டு வருவதற்கு ஒரு வாரத்துக்கு முன்பாக தான் பார்லிமெண்ட்ல வகுப்பு திருத்த மசோதா வந்தது. அதற்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி வந்து ஓட்டு போட்டார். ஆனால் பாஜகவுடன் கூட்டணி போட்ட பிறகு அவருக்கு மனமாற்றம், பாஜகவுடன் இணைந்துட்டோம், ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இணக்கமாக செயல்பட வேண்டும் என்பதற்காக அந்த தீர்மானத்துக்கு ஆதரவு தெரிவிக்கவே இல்லை. அது மட்டும் கிடையாது, உங்கள் எல்லாருக்கும் தெரியும், கலைஞர் சமாதியில் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில் கோபுரத்தை போட்டிருந்தாரு நம்முடைய சேகர்பாபு அவர்கள். அதுக்கு பாஜக மட்டும்தான் கண்டனம் தெரிவிச்சது அப்படின்னு சொல்லிட்டு நாம் நினைச்சோம். ஆனால் அப்படி இல்லை, எடப்பாடி பழனிசாமியும் கண்டனம் தெரிவித்தாங்க. சட்டப்பேரவையில் ஆர் பி உதயகுமார் அவர்களும் எப்படி சமாதியில் வந்து கோயில் கோயிலுடைய உருவத்தை வரையலாம், உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றால் மற்றவருடைய நம்பிக்கையை ஏன் நாசம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சட்டமன்றத்திலேயே அதை எதிர்த்து கேள்வி கேட்டார்கள். அதனால் எடப்பாடி பழனிசாமி கிட்ட நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கிறது. கூட்டணிக்குள்ள நல்ல இணக்கம் வேண்டும். வெறுமனே கூட்டணி வச்சா போதும். பாஜக நாடாளுமன்ற தேர்தலில் பதினெட்டு புள்ளி ஆறு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்குது. நாம் இருபது புள்ளி ஒரு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்கிறோம். மொத்தத்தில் கூட்டினா திமுக கூட்டணியோட அதிகமாக வருது. சரி, இதுவே போதும் அப்படின்னு இல்லாமல் அதிமுக பாஜக தலைவர்களுக்குள்ள ஒரு இணக்கம் ஏற்பட்ட மாதிரி தொண்டர்கள்கிட்டையும் ஒரு இணக்கம் ஏற்பட வேண்டும். இந்த இணக்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக அதிமுக கூட்டணிக்கு பல கட்சிகள் வரணும் என்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கணும். அதே மாதிரி மக்களிடையே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணியானது வெற்றி பெறும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கணும். அதற்காக எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய மனநிலையிலிருந்து நிறைய மாறி இருக்கின்றார். நாங்கள் தான் கூட்டணி போட்டிருக்கோம், பாஜகவை நாங்கள் தான் கூட்டணிக்கு அழைச்சிருக்கிறோம் அப்படின்ற ரேஞ்சுக்கு பேசியிருக்கின்றார். அதனால மிரட்டலு உருட்டலு, அதனால எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சுட்டார் அப்படின்னு சொல்லிவிட்டு ஏதோ தியாகம் பண்ண மாதிரி அதிமுக தொண்டர்கள் நினைச்சு கொள்ளக்கூடாது. ஒவ்வொரு கட்சியும் கூட்டணிக்குள்ள வருகின்ற போது சில விஷயங்களை விட்டு கொடுத்து தான் வராங்க. இதுல அதிமுக மட்டும் தியாகம் செய்து விட்டு பாஜகவுடன் கூட்டணி போட்டுச்சு அப்படின்னு சொன்னா அது கல யதார்த்தம் கிடையாது. ஸோ எடப்பாடி கிட்ட ஏற்பட்டிருக்கக்கூடிய நல்ல மாற்றம் அதிமுக தொண்டர்கள்கிட்டையும் ஏற்பட்டால் அதிமுக தொண்டர்கள் குஷியில இருப்பதுக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறகு குஷியில் இருப்பதுக்கான வழிவகை செய்யும். இல்லைன்னு வச்சுங்களேன், எடப்பாடி பழனிசாமி எவ்வளோ பெரிய ஆளும் தெரியுமா, மிரட்டி உருட்டி கூட்டணியில சேர்த்து விட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே தற்புகழ்ச்சி அடைந்து கொண்டு குஷியா இருக்கலாம். ஆனால் பல விஷயங்கள் வெற்றிக்காக விட்டு கொடுக்கப்பட்டிருக்குது. எடப்பாடி பழனிசாமியினாலும் பாஜகவினாலும் பரஸ்பரம் விட்டு கொடுத்ததுனால தான் இன்னைக்கு துணிச்சலாக அதிமுக தலைவர்கள்லாம் வந்து திமுக எதிர்க்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி துணிச்சலாக களமாடுகின்றார். ஸோ எடப்பாடி பழனிசாமி இத்தனை ஆண்டு காலம் அடக்கி வாசித்த மாதிரி இப்போ அடக்கி வாசிக்கல. அதை பார்த்த பிறகு இப்போ அதிமுக தொண்டர்கள் குஷியில் இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியுடைய ஆக்ரோஷத்தை பார்த்த பிறகு அதிமுக தொண்டர்களுக்கு குஷி வராதுங்களா? அதெல்லாம் பாஜகவுடன் கூட்டணி வச்ச பிறகு தான். அதை அதிமுக தொண்டர்களும் இரண்டாம் கட்ட தலைவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணங்க. சரி, புரிந்து கொள்றீங்களா? இல்லை இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை நீங்களே சொல்லுங்கள். ஏதாவது தப்பாக பேசியிருந்தா. நன்றி நண்பர்கள்.